கும்பகோணத்தில் அமைக்கப்பட உள்ள கலைஞர் பல்கலைக்கழகத்தின் வேந்தராக முதலமைச்சர் இருப்பதற்கு வகை செய்யும் சட்ட முன்வடிவு சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
சட்டப்பேரவையில் பல்வேறு தரப்பினரின் கோரிக்கைகளை ஏற்று கும்பகோணத்தில் முன்னாள் முதல்வர் கலைஞர் பெயரில் பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் MKStalin அறிவித்தார். இந்த நிலையில் கலைஞர் பல்கலைக்கழகம் தொடர்பான சட்ட முன்வடிவை உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் சட்டப்பேரவையில் அறிமுகம் செய்தார். இந்த பல்கலைக்கழகத்தின் வேந்தராக முதலமைச்சர் இருப்பார் என்றும் அவர் தமது பதவியின் காரணமாக பல்கலைக்கழகத்தின் தலைவராக இருப்பதுடன் பட்டமளிப்பு விழா எதற்கும் தலைமை வகித்து பட்டங்களை வழங்குவார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
2025ஆம் ஆண்டு கலைஞர் பல்கலைக்கழக சட்ட முன்வடிவை அறிமுகம் செய்ய அனுமதி கோருகிறேன்.
மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது. ஏற்போர் ஆமென்க, மறுப்போர் இல்லை என்க. ஏற்போரே அதிகம் என்று கருதுகிறேன். ஏற்போரே அதிகம். தீர்மானம் நிறைவேறியது.
அரியலூர், தஞ்சாவூர், நாகை மற்றும் திருவாரூர் மாவட்டங்களைச் சேர்ந்த மாணவர்கள் இப்பல்கலைக்கழகத்தால் பயனடைவார்கள் என்றும் இந்த சட்ட முன்முடிவில் கூறப்பட்டுள்ளது. இந்த கலைஞர் பல்கலைக்கழகத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் மொத்தம் 36 கலை அறிவியல் கல்லூரிகள் கொண்டுவரப்பட உள்ளதாகவும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தாக்கல் செய்துள்ள சட்ட முன்வடிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.